நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான ரமலானுடைய வருகையை குறித்து இந்த சமுதாயத்திற்கு ஆர்வமூட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலேயும் குறிப்பாக இந்த ஷாபானுடைய 15வது நாட்களில் ஹதீஸிலே வருகிறது, இதன் தசப ஷஅபானு ஃபலா தசூமு ஹத்தா யகூன ரமலான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷாபான் மாதத்தின் 15வது நாள் கழிந்து விட்டால், 15வது நாளை நீங்கள் கழித்து விட்டால் அதற்கு பிறகு ரமலானை அடையும் வரை உங்களில் யாரும் நோன்பு வைக்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக சஹாபிகள் சொல்லித் தருகிறார்கள். ஷாபானுடைய 15வது நாள் கழிந்து விட்டால் ரமலானை அடையும் வரை உங்களில் யாரும் நோன்பு வைக்க வேண்டாம் என்ற இந்த ஹதீஸின் தொடர்பாக விரிவுரையாளர்கள் ரெண்டு கருத்தை பதிவு செய்கிறார்கள். முதலாவது சொன்னார்கள், முஸ்லிம் சமூகம், இஸ்லாமிய சமூகம் ரமலானை முன்னிட்டு உடலை பேணுவதற்காக, ரமலானுக்காக தன்னுடைய உடலை தயார்படுத்துவதற்காக 15க்கு பிறகு உங்களில் யாரும் நோன்பு வைக்க வேண்டாம் என்று ரசூல் சொன்னார்கள் என்பதாக விரிவுரையாளர்கள் சொல்லித் தருவார்கள். இரண்டாவது ஒரு காரணத்தையும் சொன்னார்கள். முஸ்லிம் சமூகம், இஸ்லாமிய சமூகம் ஷாபானில் நோன்பு வைத்து ரமலானை அடைந்த பிறகு அந்த நோம்பிலே பலகீனமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய 15வது நாள் கழிந்து விட்டால் அதற்கு பிறகு நீ உங்களில் யாரும் நோன்பு வைக்க வேண்டாம் என்று ரசூல் சொன்னதாக விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். நாம் இன்றைய ஜும்மாவை சந்தித்த நாள் ஷாபானுடைய 15வது நாள். இந்த நாளுக்கு பிறகு ரமலானை சந்திக்கிற வரை உங்களில் யாரும் நோன்பு நோக்க வேண்டாம். இந்த ஹதீஸினுடைய நோக்கம் என்னவென்றால், மீதமுள்ள நாட்கள் ஷாபான் 15க்கு பிறகு இருக்கக்கூடிய மீதமுள்ள நாட்கள் ரமலானுக்காக தயார் செய்யக்கூடிய நாட்கள் என்று இந்த சமுதாயத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.